வணக்கம். கோஆபரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் ஒன் வேர்ட்ஸ் தான் நம்ம தொடர்ந்து நம்ம கிளாஸில் பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி இம்பார்ட்டன்ட் கோஆபரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட் கேட்குற மாதிரி வந்து அடிப்படையில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு யாருக்கேனும் சிலபஸ் பேஸ்டு வந்து ஸ்டடி மெட்டீரியல் தேவைப்படுது, எனக்கு கோஆப்ரேட்டிவ் மட்டும் வேணும், ஜெனரல் ஸ்டடீஸ் தமிழாக இருக்குது அப்படின்னு வேணும் கூட நம்ம கோஆப்ரேட்டிவ் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக வந்து மெட்டீரியல் கம்ப்யூட்டருக்கெல்லாம் கொடுத்துட்டு வரோம். உங்களுக்கு யாருக்கு வேணும்னா மறக்காமல் அந்த டிஸ்பிளே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சாட் பண்ணிட்டு நீங்கள் கெட் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். வாங்க இன்றைக்கான கிளாஸ் போகலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூட்டுறவு எந்த அட்டவணையில் உள்ளதுன்னு இருக்குது. ஏழாவது அட்டவணையில் தான் இருக்குது. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூட்டுறவு வந்து ஏழாவது அட்டவணையில் உள்ளது. ஒரு கூட்டுறவு சங்கத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் ஆறு மாதங்கள் நிதிநிலை ஆண்டு முடிந்துக்குள் கூட்டப்பட வேண்டும். சரிங்களா? ஸோ ஒரு கூட்டுறவு சங்கத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் அது நிதிநிலை ஆண்டு, அது ஃபைனான்சியல் முடிஞ்சு ஆறு மாதங்களுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும். சரிங்களா? ஸோ கூட்டுறவு சங்கத்தோட பொதுக்கூட்டம் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கும். சரிங்களா? இதுன்னு தெரிஞ்சுக்கலாம். கூட்டுறவு சங்கத்தின் முதன்மை பிரதிநிதி அல்லது மேலாளர் நியமனம் செய்யப்படுவது நிர்வாக இயக்குநர்கள். சரிங்களா? கூட்டுறவு சங்கத்தின் முதன்மை பிரதிநிதி அல்லது மேலாளர் நியமனம் செய்யப்படுவது நிர்வாக இயக்குநர்கள். கூட்டுறவு இயக்கம் முதன்முதலில் தோன்றிய நாடு வந்து இங்கிலாந்து. ஸோ இது ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. கூட்டுறவின் தந்தை என்ன? Robert Owen. இந்தியாவின் முதல் கூட்டுறவு சட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் மேக்ஸ் முல்லர். தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் மேக்ஸ் முல்லர். எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் சிசு செல்லப்பா. எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் சிசு செல்லப்பா. தமிழகத்தின் வேர்ஸ்வர்த் என்று பாராட்டப்படும் தமிழ் கவிஞர் வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ஸ்வர்த் என்று பாராட்டப்படும் தமிழ் கவிஞர் வாணிதாசன். மா உயிரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து பெரிய. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்ற என்றவர் வந்து எமினோ. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்ற என்றவர் எமினோ. மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்ட அகவற்பர்கள் ஆன நூல் வந்து ஐங்குறு நூறு. சரிங்களா? மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்ட அகவற்பர்களான நூல் வந்து எதுனா ஐங்குறு நூறு. பாத்திமா திருக்குறள் கற்பித்தால் வந்து பிறவினை வாய்க்கும். வெய்புரை தோல் என்ற உவமை தொடருக்கு பொருள் வந்து மூங்கில் போன்ற தோல். வெய்புரை தோல் என்ற உவமை தொடருக்கு பொருள் வந்து மூங்கில் போன்ற தோல். பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் வந்து நாலடியார். பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் வந்து நாலடியார். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறை எழுத சொன்னவர் வந்து ஜியு போப்பு. சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாக கருதப்படும் நூல் வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை. மாதவியோட மகள் தாங்க அந்த மணிமேகலை.
சுந்தரம்பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியது பல்கலைக்கழகம். சரிங்களா? சுந்தரம்பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியது பல்கலைக்கழகம். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கிய சிறப்பித்தது வந்து பார்த்திங்கன்னா நடுவண் அரசு, அது ஒன்றிய அரசு மத்திய அரசுன்னு சொல்லுவாங்க. பரிமார் கலைஞர் நடத்தி வந்த ஞான போதி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் வந்து மூசி பூர்ணலிங்கம். பரிமார் கலைஞர் நடத்தி வந்த ஞான போதி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் மூசி பூர்ணலிங்கம். மிசை அப்படின்னா எதிர்ச்சொல் வந்து கீழ். சரிங்களா? அப்படின்னா மிசைக்கோட அர்த்தம் வந்து மேலே. குளவியும் பாடத் தெரியும் தொடரில் உள்ள பிழை நீக்கி சரியான தொடர் எழுதுங்கன்னா குளவிக்கு பாடத் தெரியும். சரிங்களா? குளவியும் பாடம் தெரியும், குளவிக்கு பாடத் தெரியும். படி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினைச்சத்து வருவாங்க. படித்து இத்து ப்ளஸ் உ வியூ ஊ வருது அப்படின்னா அது வினை எச்சம். சரிங்களா? படித்துங்கிறது தான் வினை எச்சம். சிவாஜியின் முடிசூட்டு விழா நடைபெற்ற கோட்டை வந்து ரெய்கார். சிவாஜியின் முடிசூட்டு விழா நடைபெற்ற கோட்டை ரெய்கார். புதுச்சேரியை பிரெஞ்சுக்காரர்களுக்கு வழங்கியவர் சேர்கான் லோடி. புதுச்சேரியை பிரெஞ்சுக்காரர்களுக்கு வழங்கியவர் சேர்கான் லோடி. பரித்தின் உண்மையான பேர் வந்து சர்சா. பரித்தின் உண்மையான பெயர் வந்து சிர்சா. வேதி பிறசார்பு உயிருக்கு எடுத்துக்காட்டு வந்து மனிதன். வேதி பிறசார்பு உயிருக்கு எடுத்துக்காட்டு மனிதன். தாவர உலகில் மிக குறைந்த எண்ணிக்கையில் சிற்றினங்கள் கொண்ட தாவர தொகுதி வந்து ஜிம்னோஸ்பெர்ம்கள். தாவர உலகில் மிக குறைந்த எண்ணிக்கையில் சிற்றினங்கள் கொண்ட தாவர தொகுதி எதுனா ஜிம்னோஸ்பெர்ம்கள். நான்காவது உலக தமிழர் பொருளாதார மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னா டர்பன். நான்காவது உலக தமிழர் பொருளாதார மாநாடு நடைபெற்றது எங்கு டர்பன். ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் அடுத்தடுத்த நான்கு உறுப்பினர்களின் பெருக்குத் தொகையாக அறுநூற்றி இருபத்தஞ்சி எண்ணில் முதல் உறுப்பை வந்து பார்த்திங்கன்னா ஐந்து. பழமை பொருளியல் அறிஞர்கள் தடையில்லா வாணிபம் கொள்கையில் நம்பிக்கை கொண்டிருந்தனர். அதாவது பழமை பொருளியல் அறிஞர்கள் தடையில்லா வாணிபம் கொள்கையில் நம்பிக்கை கொண்டிருந்தனர். வேளாண் உற்பத்தி அளவீடு முறை வந்து நிலம் மற்றும் உழைப்பின் உற்பத்தி திறன். ரிக் வேத காலத்தில் அரசு குமாரர்களுக்கு கற்பிக்கப்பட்ட போர்க்கலை இவ்வாறு அழைக்கப்படுகிறது தனுர் வேதம். ஸோ ரிக் வேத காலத்தில் அரச குமாரர்களுக்கு கற்பிக்கப்பட்ட போர்க்கலை வந்து தனுர் வேதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மின் பகிர்மான சட்டத்தின்படி தமிழகத்தில் எந்த ஆண்டு மின்சார வாரியம் அமைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஜூலை ஒன்று. தீக்குச்சியின் வேதிப்பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிமனி சல்ஃபைடு, கந்தகம், பொட்டாசியம் குளோரைடு. ஆண்டிமனி சல்ஃபைடு, கந்தகம், பொட்டாசியம் குளோரைடு. கைகள் நீட்டப்பட்ட நிலையில் சுழலும் நாற்காலியின் மீது அமர்ந்திருக்கும் ஒருவர் திடீரென கைகளை மடக்கும் போது கோண திசைவேகம் அதிகமாகும். கொரில்லா போர்முறை என்றால் என்ன? முறைசாரா போர்முறை. வாக்பதர் எழுதிய நூல் வந்து அஷ்டங்க சம்கிருதம். வாக்பதர் எழுதிய நூல் வந்து அஷ்டங்க சம்கிருதம். அழிப்பு நிலையாக இருக்கும் காலம் வந்து மிக குறைவு காலம். அழிப்பு நிலையாக இருக்கும் காலம் மிக குறுகிய காலம். அரசியலமைப்பு செயல்படும் விதத்தை ஆராய தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. அரசியலமைப்பு செயல்படும் விதத்தை ஆராய தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இரண்டு.
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எது முறை சார்ந்த கருவியாக இல்லாத நிலையாக இருப்பது பூஜ்ய நேரம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எது முறை சார்ந்த கருவியாக இல்லாத நிலையாக இருப்பது பூஜ்ய நேரம். இந்திய அரசியலமைப்பின் இருபத்தஞ்சாவது விதி உத்தரவாதம் அளிப்பது சமய உரிமை. இந்திய அரசியலமைப்பின் இருபத்தைந்தாவது விதி வந்து உத்தரவா உத்தரவாதம் அளிப்பது சமய உரிமை. சீன நாட்டைச் சேர்ந்த து யுயு என்பவருக்கு இந்த மருந்தை கண்டுபிடித்ததற்காக மருத்துவத்துறைக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டதுன்னா ஆர்டிமிசினின். சரிங்களா? பிஎஸ்சி நிறுவனமானது பெண் இயக்குநர்கள் நியமிக்க கம்பெனிகளுக்கு அபராதம், அதாவது பிஎஸ்சி நிறுவனமானது பெண் இயக்குநர்கள் நியமிக்காத கம்பெனிகளுக்கு அபராதம் விதித்துள்ளது. கூகுளின் ஆல்பர்ட் இணையதளம் வந்து கூகுளோட ஆல்ஃபபெட், அதாவது அது அதுதான் கோர் கம்பெனின்னு சொல்லுவாங்க. கோர் கம்பெனின்னு சொல்ல இல்லை, அதோட தாயினே சொல்லலாம் கூகுளுக்கு. ஏபிசி டாட் எக்ஸ்ஒய்இசட். மறந்த எம்எஸ் விஸ்வநாதன் இறுதியாக எம்எஸ் திரைப்படம் வந்து சுவடுகள். உலக கார் பயன்படுத்த நாள் அனுசரிக்கப்படுகிறது செப்டம்பர் இருபத்தி இரண்டு. இந்தியாவின் கங்கை நதியை சுத்தம் செய்ய எந்த நாடு முன் வந்துள்ளது? இஸ்ரேல். மத்திய நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகம் நாட்டில் தொண்ணூத்தெட்டு நகரங்களில் எந்த ஒன்றை தேர்வு செய்துள்ளதுன்னா சிதம்பரம். இப்போ இஸ்ரேல் வந்து இருக்குது பார்த்தீங்களா, கங்கை நதியை தூய் சுத்தம் செய்ய முன் வந்த நாடு. இப்போ இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கு தான் போர் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்தியாவின் எந்த மாநில அரசு பெண் குழந்தைக்கான லாட்லி பேட்டி திட்டத்தை துவங்கியுள்ளது? ஜம்மு அண்ட் காஷ்மீர். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் லோக்சபாவில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வந்து மல்லிகார்ஜுன கார்கே. எந்த நாடு சூறாவளி கோனியால் பாதிக்கப்பட்டது? பிலிப்பைன்ஸ். ஸோ நம்ம சமீபத்தில் ஒரு புயல் இருக்குது, மிக்ஜாம் புயல், சென்னை பாதிக்கப்பட்டது. அதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்திர தனுஷ் திட்டத்தின் நோக்கம் வந்து பொதுத்துறை வங்கிகளை மேம்படுத்துவது அல்லது சீரமைப்பது. புதிய பொருளாதார கொள்கையில் பொதுத்துறையின் கீழ் எந்த தொழில் நிறுவனம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது? அணுமின் சக்தி. புதிய பொருளாதார கொள்கையில் பொதுத்துறையின் கீழ் எந்த தொழில் நிறுவனம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது? அணுமின் சக்தி. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் உலகளவிய பால் உற்பத்தி இந்தியாவின் தரம் வந்து முதலிடம். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் வந்து இந்தியா தான் முதலிடத்தில் இருக்குது பால் உற்பத்தியில். இந்தியாவில் எந்த மின்சக்தியின் மூலமாக அதிக அளவில் மின் மின்சக்தி உற்பத்தி ஆகிறது? அனல் மின்சாரம். சரிங்களா? கரப்பா நாகரிகத்தில் பயிரிடப்பட்ட தானியம் வந்து பார்த்திங்கன்னா கோரு கோதுமை, அரிசி, திணை. அஞ்சல் குறியீட்டின் பின்கோடு கடைசி மூன்று இலக்கங்கள் குறிப்பது மாவட்ட வரிசை. கணினியில் முதல் புரோகிராமர் யாருன்னா லேடி அப்போலோ வேலஸ். எந்த கடன் கொள்கை இடர் மேலாண்மைக்கு ஒரு கருவியாகும்? பன்முகத்தன்மை. எந்த கடன் கொள்கை இடர் மேலாண்மைக்கு ஒரு கருவியாகும்னா பன்முகத்தன்மை. கூட்டுறவில் முதன் முதலில் அடக்கம் செய்வதற்கான சங்கம் எங்கு அமைக்கப்பட்டதுன்னா ஸ்வீடன். சரிங்களா? கூட்டுறவில் முதன் முதலில் அடக்கம் செய்வர் செய்வர்களுக்கான சங்கம் எங்கு அறிவிட ஸ்வீடன். எது மிக குறைந்த அலைநீளத்தை உடையன? எக்ஸ் கதிர்கள். எது மிக குறைந்த அலைநீளத்தை உடையன? எக்ஸ் கதிர்கள். ஒரு இயக்குனர் நிறுவனத்தின் பொறுப்பு பொறுப்பாண்மையராக செயலாற்றுகிறார். ஒரு இயக்குனர் நிறுவனத்தின் பொறுப்பாண்மையார் ஆக செயல் செயலாற்றுகிறார். உற்பத்தி கட்டுப்பாட்டில் ஓரிடத்திற்கு அனுப்புதல் அடங்கியுள்ளது. உற்பத்தி கட்டுப்பாட்டில் ஓரிடத்திற்கு அனுப்புதல் அடங்கியுள்ளது. ஸோ நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டுமே உற்பத்தியில் தான் அடங்குதுன்னு சொல்கிறாங்க. கூட்டுறவு சங்கங்கள் ஒரு ஜனநாயக வகை அமைப்பாகும். கூட்டுறவு சங்கங்கள் ஒரு ஜனநாயக வகை அமைப்பாகும். நிறுமத்தால் ஒருவரை பிறருடன் ஒப்பிட வழிதரும் முறை வந்து வேலையை மதிப்பீடு செய்தல். தணிக்கை எந்த அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகிறது? நிதி நிலைத்தன்மை. வங்கிகள் ஒழுங்குமுறை சட்டப்பிரிவில் வங்கியின் இலக்கணம் பற்றி தெளிவாக கூறுவது பிரிவு அஞ்சு பிராக்கெட் ஒன்று. பணியாளர் மேலாண் மேலாண்மை எதனுடன் தொடர்புடையதுன்னா பணி அமர்த்தல். எவ்வகையான தணிக்கை கொள்கைகளை பரிசீலித்தல் மற்றும் மறு ஆய்வு செய்தல் போன்றவற்றுக்கு உதவுகின்றன மேலாண்மை தணிக்கை. ஸோ நம்ம வந்து நம்ம ஒரு மிக்ஸு நான் பார்த்துருக்கோங்க. ஒரு கோஆப்ரேட்டிவ் சொந்தமாக ஒரு முப்பத்தஞ்சு கொஸ்டின்னு, மற்ற ஜென்ரலாகவும் தமிழ் எல்லாமே சேர்ந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே போல் காணொலிகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்திருங்கள். உங்களுக்கு யாருக்கேனும் ஸ்டடி மெட்டீரியல் எதுவும் தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் இந்த டிஸ்பிளே இருக்க வாட்ஸ்அப் சேட் பண்ணி நீங்கள் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இன்னும் வந்து ஒரு ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. ஸோ எந்த அளவு எஃபோர்ட் போடணுமோ இடம் போடுங்க. ஸோ வந்து அடுத்து வந்து மத்திய கூட்டுறவு வங்கியும் வரத்தான் போகுது. ஸோ நீங்கள் படிக்கிறது எதுவும் வீண் போகாது. அதனால் எஃபோர்ட் போட்டு இன்னும் நல்லா படிங்க.